ராமன் என்றதுமே நமக்கு தசரத ராமனை நினைவு தான் வரும். தந்தை சொல் காத்த அந்த உத்தமரின் குணங்கள் நம் கண்முன்னே தோன்றும். மரியாதை ராமன் என்றொருவனை பற்றி பல கதைகள் சொல்லப்பட்டு வருது. இந்த கதைகளில் வரும் ராமன் புத்தி சாதுரியம் மிக்கவனாகவும் அறிவாற்றல் மிக்கவனாகவும் சித்தரிக்கப்பட்டு இருக்கிறான். எப்படிப்பட்ட சிக்கல் நிறைந்த பிரச்சனையாக இருந்தாலும் தன் அறிவுத்திறனால் நியாயம் வழங்கியவன் மரியாதை ராமன். ஒருபுறம் வெளிச்சம் இருந்தால் மறுபுறம் இருட்டு இருப்பது இயற்கைதானே. நற்புகழ் பெற்ற ராமர்களிடையே முட்டாள் ராமன்களும் சாப்பாட்டு ராமன்களும் இருந்திருக்கிறார்கள். இப்போது ஒரு முட்டாள் ராமனை பற்றிய கதையை பார்ப்போமா? நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. இந்த ராமன் முட்டாளாக இருந்தாலும் இவனிடம் ஒரு நற்குணம் இருந்தது. எந்த நேரமும் கடவுள் பக்தியில் மூழ்கி இருப்பான். ஒரு கோயில் குளம் விடமாட்டான். சாதுக்களையும் முனிவர்களையும் வணங்கும் சுபாவம் உள்ளவன். ஒரு நாள் ராமன் ஒரு துறவியை கண்டு வணங்கினான். அவர் அவனிடம் ஒரு சிவலிங்கத்தை கொடுத்து, இதை நாள்தோறும் பூஜை செய்து வா, உனக்கு நன்மைகள் உண்டாகுங்கிறார். ராமன் முட்டாள் அல்லவா, மிகச் சின்னதாக இருக்கிறதே, இதுவா எல்லாவற்றையும் விட உயர்ந்த பொருள்ங்கிறான். ராமனுடைய முட்டாள்தனமான பேச்சு முனிவருக்கு வியப்பை கொடுக்குது. அவனுக்கு அதன் மகிமையை விளக்கி கூறி புரிய வைக்க முடியாது. அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதை விட பெரியதாக உனக்கு வேறு ஏதாவது கிடைத்தால் அதை நீ பூஜை செய்து வாங்கிறார். ராமன் சிவலிங்கத்தை வீட்டிற்கு கொண்டு வந்து பூஜை அறையில் வைக்கிறான். பூஜை செய்வதற்கு வேண்டிய ஜாமான்களை வாங்கி வர்றான். சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்வதற்காக மனைவியிடம் கொழுக்கட்டை செய்து தருமாறு சொல்கிறான். அவனுடைய மனைவியும் அவ்விதமே செய்து கொடுக்குறான். ராமன் குளித்து முழுகிவிட்டு பூஜை அறையை அடைகிறான். சிவலிங்கத்துக்கு மலர்களை சாத்துறான். மனைவி செய்து கொடுத்த கொழுக்கட்டையை வைக்கிறான். பிறகு கண்களை மூடிக்கொண்டு தனக்கு தெரிந்த பாடல்களை எல்லாம் பாடிக்கொண்டிருக்கிறான். ராமன் கண்களை மூடி தியானம் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு எலி வந்து படைப்பதற்காக வைத்திருந்த கொழுக்கட்டைகளை தின்றுவிட்டு ஓடிவிட்டது. ராமன் கண்களை திறந்து பார்க்கிறான். படையலாக வைத்திருந்த கொழுக்கட்டைகளை காணோம், காலி பாத்திரம்தான் இருக்குது. ராமனுக்கு அளவற்ற ஆச்சரியம். கடவுளே வந்து கொழுக்கட்டைகளை சாப்பிட்டு விட்டார் என்று நம்புகிறான். மறுநாள் ராமன் கண்மூடி தியானத்தில் இருக்கும்போது ஒரு எலி வந்தது. கொழுக்கட்டைகளை சாப்பிட்டு கொண்டிருந்தது. இதை ராமனுடைய மனைவி வந்து பார்த்துட்டா. உடனே கணவனை கூப்பிட்டு, கொழுக்கட்டைகளை சாப்பிட்டது கடவுள் அல்ல, எலிதான் சாப்பிட்டு சென்றது அப்படின்னு சொல்கிறா. அப்படியா? அப்படியானால் இந்த சிவலிங்கத்தை விட அந்த எலிதான் உயர்ந்தது. இனிமேல் நான் அதையே வழிபடப் போகிறேன். நாளை முதல் கொழுக்கட்டைகளை எலிக்கே படைத்து அதையே வணங்குவேன்றான் முட்டாள் ராமன். கணவனுடைய பேச்சுக்கு மறுபேச்சு பேசாத மனைவியும் நாள்தோறும் கொழுக்கட்டைகளை செய்து கொடுக்குறான். ராமன் அவைகளை எலிக்கு படைத்து வணங்கி வர்றான்.
ஒரு நாள் எலி கொழுக்கட்டைகளை சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது ஒரு பூனை அதை பிடிப்பதற்காக வருது. பூனையை பார்த்ததும் எலி பயந்து ஓட்டம் பிடித்தது. இதை பார்த்த ராமன், இந்த எலியை விட பூனைதான் பெரியது, இது தெரியாமல் இத்தனை நாள் இந்த எலிக்கு பூஜை செய்து வந்தோமே, நாளை முதல் இந்த பூனைக்கே பூஜை செய்ய வேண்டும்னு நினைக்கிறான். அதன்படியே நாள்தோறும் பூனையை பிடித்து வந்து அதற்கு கொழுக்கட்டைகள் வைத்து தீபங்கள் காட்டி வணங்கி வர்றான். ராமனுக்கு ஒரு மகன் இருந்தான். அவன் ஒரு நாயை வளர்த்து வர்றான். ஒரு நாள் அது பூஜை அறைக்குள் நுழைந்து விட்டது. நாயை கண்டதும் பூனை பயந்து ஓடி போய்விட்டது. இதை பார்த்த ராமன், அடடா, இந்த நாய் தான் பூனையை விட உயர்ந்தது என்று தெரிகிறது, நாளை முதல் இதற்கே பூஜை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறான். அதன்படியே நாள்தோறும் நாய்க்கு தவறாமல் பூஜை செய்து வர்றான். ஒரு நாள் ராமன் பூஜை செய்து வந்த நாய் சமையல் அறைக்குள் நுழைந்து விட்டது. இதை பார்த்த ராமனின் மனைவி ஆத்திரம் கொண்டு தடி கம்பினால் நாயை அடித்து விரட்டுறான். இதை ராமன் பார்க்குறான். அடடா, நமது மனைவி தான் நாயை விட உயர்ந்தவள், அவளைத்தான் இனிமேல் பூஜை செய்ய வேண்டும் என்று நினைத்து அன்று முதல் அவன் மனைவியையே வணங்கி வர்றான். ஒரு நாள் ராமன் பசியுடன் வீட்டுக்கு வர்றான் சாப்பிட்றதுக்கு. அவன் மனைவி உணவு படைக்கிறா. சாதத்தில் குழம்பை ஊற்றுனதும் சாதத்தை பிசைந்து வாயில் வைக்கிறான். குழம்பில் அளவுக்கு மீறி உப்பு போடப்பட்டிருக்கிறது. இதனால் சாதத்தை வாயில் வைக்கவே முடியவில்லை. தூ தூ என்று துப்பிவிட்டு ஆத்திரத்துடன் மனைவியை அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்பொழுது திடீரென்று அவனுக்கு ஒரு எண்ணம் உதிக்குது. நம்மிடம் உதை வாங்கும் நமது மனைவி எப்படி நம்மை விட உயர்ந்தவளாக இருக்க முடியும்? நான் தான் அவளை விட உயர்ந்தவன், இனி நானே எனக்கு பூஜை செய்து கொள்வேன் என்று நினைத்த ராமன் அன்று முதல் நிறைய பலகாரங்கள் செய்து படையல் போட்டுக்கொண்டு தனக்குத்தானே பூஜை செய்து கொள்ள ஆரம்பித்தான். முட்டாள் ராமன் நாள்தோறும் வயிற்றுக்கு பூஜை செய்து கொள்வதை பார்த்த அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அனைவரும் அவனை சாப்பாட்டு ராமன் என்றே அழைத்தனர். முட்டாள் ராமன் அன்று முதல் சாப்பாட்டு ராமனாகி விட்டான். இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, முட்டாள்தனமாக எந்த வேலையும் செய்யாமல் புத்திசாலித்தனமாக யோசித்து செயல்படணும்.